அற்புதமான, என்னங்க இவ்வளோ வேகமாக அடிக்குதே காற்று, புழுதி புயலா? மரத்தில் பழங்கள் பழுத்து தொங்குற மாதிரி பூக்கள் வந்து எவ்வளவு உயரமாக அணிவகுத்து கரெக்டான இன்டர்வல்ஸில் இறைவனுடைய படைப்பினுடைய மகத்துவம். நிறைய சமயங்களில் பணம் தான் எல்லாமே மோட்டிவேஷன் கிடையாதுங்க. வார்த்தைகள் ரொம்ப ஸ்ட்ராங்கானவை. நீங்கள் சரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணீங்கன்னா அது சரியோ தவறோ நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ட்ரமாட்டிக் இம்பேக்டை உண்டாக்கும். பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ எப்படி நீங்கள் வார்த்தைகளை யூஸ் பண்ணுறீங்களோ. ரொம்ப மனசுக்கு இதமாக இருக்குங்க. பறவைகளினுடைய நாதம், வேப்ப மரத்தினுடைய அழகான ஒரு ஷேடு, அப்படியே மெய் மறந்து தான் உட்காந்துருக்கேன். இப்போ மனதார பாராட்டுறப்போ அது ரெண்டு விஷயங்களை செய்யுது. ஒன்று வந்து மிகப்பெரிய நல்ல ரிலேஷன்ஷிப்பை பில்டு பண்ணுது. இன்னொன்று வந்து நல்ல ஒரு இணக்கமான ஒரு என்வாயன்மெண்ட்டை உண்டாக்குது. இது வந்து இன்டைரக்டாக அடுத்தடுத்து நீங்கள் ஜாபுக்கு நீங்கள் அவங்கள கோஆர்டினேட் கோஆர்டினேட் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதை பெஸ்ட் ஆக்குது, பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. தலையை ஆட்டுது காற்றுக்கு, அதுக்கு ஜாலியாக இருக்குது போல இருக்குது, டான்ஸ் ஆடுது காற்றுக்கு தகுந்த மாதிரி நடனம் ஆடுது. அதுக்கு மேலே வேப்ப மரம். பரவாயில்ல, இந்த காற்று வந்து இந்த சூட்டை குறைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் இதமாக தான் இருக்குது. அதாவது இந்த மரத்தோட நிழலுக்கும் கீழே ஷேடும் சூப்பராக இருக்குது, வேப்ப மரத்தோடைய அந்த ஒரு அட்மாஸ்பியரும் ரொம்ப மனசுக்கு இதமாக இருக்குது. இந்த காற்று அள்ளுதா, ஒன்லி ஒரு ஸ்மால் நெகட்டிவ் திங், அது நெகட்டிவாக இல்லை பாசிட்டிவாக எடுத்துக்குவோம். லைட்டாக மண்ணு அள்ளிட்டு வருது dust, but that doesn't matter at all. நிறைய பாசிட்டிவ் திங் வர்றப்போ அன்டயத்தில் நெகட்டிவ் ஒரு சில நெகட்டிவ் நினைக்கிற திங்ஸ் நெகட்டிவாக கிடையாது இல்லைங்களா. ஓகே கைஸ், வாங்க. Hi friends, good afternoon. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சிறப்பாக சந்தோஷமாக சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் எங்கே இருக்கேன்னா துபாயினுடைய அல் வர்க்கா அல் வர்க்கா பார்க்குங்க. அல் வர்க்கா பார்க்குங்கிறது பிக் பார்க்குன்னு சொல்லுவாங்க. அல் வர்க்கா பிக் பார்க்கு. இது மிகப்பெரிய, ரொம்ப மிகப்பெரிய பரப்பளவு உள்ள vast and extensive park area இது, சரிங்களா. இங்கே வந்து எக்ஸ்டெண்டட் ஏரியாவாக இருக்கிறதுனால park one, park two, park three அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோஸில் இந்த பார்க்கில் கண்டென்ட்டை நான் க்ரியேட் பண்ணியிருக்கேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க, யூஏஇ லேபர் லா சம்மந்தமாக. சரி, இப்போது இந்த பார்க்கில் வந்து அமைதியாக இருக்கும் இந்த நேரத்தில். இப்போ வந்து மணி எப்படி எத்தனை மணினா பன்னெண்டு ஐந்து ஆகுது. வீட்டிலே உட்காந்துருந்தா போர் அடிக்குமேன்னு சொல்லிட்டு சும்மா வெளியில் வந்தேன். பக்கத்தில் இருக்கிற பார்க்கு ஈஸியாக உள்ள பார்க்கு இதுதான், சரிங்களா. சரி, அதுதான் ஒரு விசிட்டை போட்டு அப்படியே ஒரு சில தாட்ஸை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். சரி, அதான் ஒரு சின்ன ஒரு விசிட், பெருசாக ஒரு ரவுண்ட்லாம் அடிக்க போகிறதில்ல. அப்படியே இந்த நிழல் இங்கே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா வேப்ப மரங்க. இந்த பாருங்கள், வேப்ப மரம்லாம் பாருங்களேன். அந்த வேப்ப மரத்தை பார்த்தாலே என்னமோ வீட்டில் கொல்லையில் இருக்கிற ஒரு ஃபீலிங் வந்துடும் நமக்கு. அந்த வேப்ப மரம், அதாவது ஏகப்பட்ட வேப்ப மரத்தை இங்கே நட்டு வச்சுருக்காங்க. இந்த பாதை, இந்த பாருங்கள், நான் நட நடக்கிற பாதை ஃபுல்லாகவே வேப்ப மரம் தான், ரெண்டு சைடும் பார்த்தீங்களா.
பறவைகள்லாம் மைனாக்கள்லாம் நல்லா சூப்பராக சூப்பர் கூலாக சுற்றிட்டு இருக்குங்க. இங்கே பாருங்கள், நல்லா இருக்குது, ரம்மியமான ஒரு வேலை. இங்கே பாருங்கள், போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே pink colour pink and purple மிக்ஸ்டாக super அழகான மலர்கள்ங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. பார்த்தீங்களா, செம க்யூட்டாக இருக்கு இல்லைங்க? வேறு லெவலாக இருக்குங்க. நேரில் பார்க்குறதுக்கு கேமராவில் எப்படி வருதுன்னு தெரில, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க அப்படியே போவோம். ஓகே காய்ஸ், அப்படியே ஒரு சின்ன வாக்கிங் போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு மணி இப்போ ஒரு பன்னெண்டு, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி பன்னெண்டு பத்தாவது. அழகான மலர்கள்ங்க, பார்க்குறது கொள்ளை அழகோடு இருக்குது. இங்கே பாருங்கள், ரொம்ப வரிசையாக ஆர்கனைஸ்டாக அழகாக நட்டு வச்சுருக்காங்க. இதுக்காக municipality and urban planning Dubai அனுபவம் வந்து ரொம்ப சிரம சிரமம் எடுத்துக்கிட்டு சிரமேற்கொண்டு எப்படி வேணாலும் நீங்கள் சொல்லலாம். ஆக்சுவலாக ஒரு அற்புதமான ஒரு முயற்சிகளாக மேற்கொள்கிறாங்க. டெய்லி நீங்கள் காலையில் நீங்கள் டியூட்டிக்கு போகிறப்போ, ஈவன் இன்றைக்கி சனி ஞாயிறு பெரும்பாலானோருக்கு லீவாக இருக்கும். ஆனால் காலையில் ஈவினிங்லலாம் வந்து இங்கே நிறைய சகோதரர்கள் வந்து லேண்ட்ஸ்கேப்பிங் இந்த கம்பெனிஸ்லேருந்து வந்து நட்டுக்கிட்டு இருப்பாங்க, க்ளீன் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ப்ரூன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நிறைய கண்ணா பின்னான்னு முளைச்சிருக்கும், அதெல்லாம் வந்து சரி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அது கண்டினியூஸ் ஜாபுங்க. இதுக்காக மிகப்பெரிய ஒரு டீமே இருக்குது, லேண்ட்ஸ்கேப்பிங் அண்ட் இரிகேஷன். சரிங்களா? அங்கே பாருங்கள், குழந்தைங்க விளாட்றதுக்கு ஸ்விங் இருக்குது, தொட்டி. ஓகேங்களா? அங்கே அதுக்கு மேலே ஒரு சில ஒரு எக்யூப்மெண்ட்ஸ், தளவாடங்கள். ஓகேங்களா? இங்கே போக போக கொஞ்சம் மர நிழல் வருது, கொஞ்சம் வெளிச்சத்தில் எடுப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான். சரிங்களா? நல்ல ஒரு அற்புதமான ரம்மியமான சனிக்கிழமை காலையிலங்க, நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், திருப்பியும் இந்த இது வந்துருச்சு, பூக்களினுடைய அணிவகுப்பு. ஆ எப்படி இருக்குது சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி சொன்ன மாதிரி பாருங்கள், Dubai public parks, Dubai municipality dos and don'ts, இதெல்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, முக்கியமாக பண்ணக்கூடாத விஷயங்கள்லாம் போட்டிருக்காங்க. ஓகே, எப் இந்த சைடும் அழகான பூக்கள்ங்க. இவ்வளோ கொதிக்கிற வெயில்லையும் எப்படி தான் அதை மெயின்டைன் பண்ணாங்களோ. இங்கே வாங்க, இது ரொம்ப அழகான ஒரு மரமாக இருக்குங்க. ஆரஞ்சு கலர், இன்னொரு டிஷ் ஆரஞ்சு கலர் பூக்கள் பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்க. வாவ், செமையாக இருக்குங்க. I like this. அதே மாதிரி பக்கத்தில் இதை விட அந்த இன்னொரு இதே மரம் பக்கத்தில் இருக்குது. அங்கே போய் அந்த பூக்கள் காமிக்கிறேன். இன்னும் ரொம்ப நேர்த்தியாக ஆர்கனைஸ்டாக அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்களா? என்னமோ பழ மரத்தில் பழங்கள் பழுத்து தொங்குற மாதிரி பூக்கள் வந்து எவ்வளோ உய்யாரமாக அணிவகுத்து கரெக்டான இன்டர்வல்ஸில் இறைவனுடைய படைப்பினுடைய மகத்துவம் எவ்வளோ க்யூட்டாக பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குங்க. வாவ், சிம்பிளி வாவ் தான் சொல்ல முடியுது. இதை வந்து மெனக்கெட்டு தண்ணிலாம் ஊற்றி அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க.
ஓகே காய்ஸ், வாங்க அப்படியே இன்னும் சில நிமிடங்கள் இருந்துட்டு அப்படியே போகலாம். ஒரு சின்ன சிந்தனைகள் என்னென்னா, பாராட்டுதல். நம்ம வந்து டெய்லி பேசிஸில், டெய்லி தினசரி வாழ்க்கையில் பல பேரோட நம்ம வந்து கோஆர்டினேட் பண்ணுறோம். பல பேரோட தகவல் தொடர்பு, ஓகேங்களா, ஒருங்கிணைக்கிறோம் பல விஷயங்களை. தினசரி ஆக்டிவிட்டீஸ், தினசரி வேலை வேலைகள், அலுவல்கள், அது ஆஃபீஸ் வேலையாக இருந்தாலும் சரி, வீட்டு வேலையாக இருந்தாலும் சரி, சும்மா சாதாரணமாக வீட்டுக்கு போய் மளிகை கடையில் பொருள் வாங்குறா இருந்தாலும், சூப்பர் மார்க்கெட்டில், ஹைப்பர் மார்க்கெட்டில் பொருள் வாங்குறா இருந்தாலும் சரி, ஓகேங்களா, பல வந்து கோஆர்டினேஷன் பண்ணுறோம். அப்படி பண்ணுறப்போ பாராட்டுதல் அப்படிங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமாக இருக்க வேண்டிய ஒரு விஷயங்க. சரி, நம்ம டெய்லி பேசிஸில் அவங்க வேலைன்னு சொல்லிட்டு அவங்க செய்வாங்க. ஆனால் அதை வந்து நம்ம ப நம்ம கன்சியூமராக இருப்போம், நம்ம நுகர்வோராக இருப்போம், சரிங்களா? அந்த அவங்க செய்கிற விஷயங்களை நம்ம வந்து கன்சியூம் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு இன்றைக்கி எனக்கு நடந்தது, நேற்று நடந்த விஷயத்த சொல்கிறேன். டெய்லர் கடைக்கு போயிருந்தேன், ரெண்டு ட்ரௌசர்ஸ் பேண்ட்டு தைக்கிறதுக்காக. எப்போ பேண்ட்டு தைக்க போனாலும் சொதப்பிடுவாங்க. ஆக்சுவலாக பத்து இது வரைக்கும் தைச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஏழு சொதப்பல், மூணு தான் இது வரைக்கும் நல்லா இருக்குது. இங்கே துபாயில் ரொம்ப பார்த்து பார்த்து பக்கத்தில் இன்டர்நேஷ்னல் சிட்டியில் டேராவுக்கெல்லாம் போகணும் அப்படின்னாங்க. பறவைகள் பாருங்கள், வாவ், மைனாவா? இல்லைங்க, இது வேற ஒரு பேர்டு ஸ்பீஷிஸ். சூப்பராக இருக்குது. இருங்க தொடர்றேன், இது ரொம்ப அழகாக இருக்குது. ஓ, பறந்து பறந்துருச்சுங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது, வாவ், ரொம்ப மனசுக்கு இதமாக இருக்குங்க. பறவைகளினுடைய நாதம், வேப்ப மரத்தினுடைய அழகான ஒரு ஷேடு, அப்படியே மெய் மறந்து தான் உட்காந்துருக்கேன். Okay, coming back to pant. Pant தச்சு அதை வாங்கிட்டேன். இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்து ப்ராப்பராக இருக்கணும். ஃபஸ்ட்டு ஒன்று தையி, அப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து ரெண்டு தைக்க சொன்னேன். நல்லா இருந்தால் பார்த்துக்குவோம் கோயிங் ஃபார்வேர்டுன்னு சொல்லிட்டு. அவங்க தச்சு நேற்று கொடுத்துருந்தாங்க. பர்ஃபெக்டாக இருந்ததுங்க, நல்லா பண்ணியிருந்தாங்க. உடனே அவங்கள நான் பாராட்டினேன். சி, அவங்க பெய்டு சர்வீஸ் தான், அஃப்கோர்ஸ் யாருமே ஃப்ரீயாக சர்வீஸ் கொடுக்குறதில்ல. ஆனாலும் நம்ம பேரம் பேசி கம்மியாக பண்ணி வாங்குறப்போ அந்த சர்வீஸை அவங்க கமிட்டட் கமிட்டடாக செய்கிறாங்க கமிட்டடாக செய்கிறாங்க. ஒரு ஒரு முனைப்பு இருக்குது, சின்சியாரிட்டி இருக்குது. அப்போ அதுக்கு நான் அவருக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சேன் அந்த சகோதரருக்கு. என்ன சொன்னேன்னா, நீங்கள் தச்ச ரெண்டு பேண்ட்டும் செமையாக இருக்குங்க, ஃபிட்டிங் பக்கா. நான் ஒரு மாடல் பேண்ட்டு கொடுத்துருந்தேன், அதை விட பெஸ்ட்டாக பண்ணியிருக்கீங்க, வேறு லெவலு அப்படின்னு சொன்னால் அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அடுத்தடுத்து நீங்கள் வந்து இங்கேயே வந்துருங்க. நான் சொன்னேன், நீ சொல்லவே வேணாம், அடுத்து ட்ரௌசர்ஸ் இல்லை மென்ஸ் டெய்லரிங் எது தைக்கினாலும் இங்கே வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். See, it makes a lot of dramatic difference இல்லைங்களா? ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் தான். அதே மாதிரி நம்ம வேலையில் எடுத்துக்கோமே, நமக்கு ஒரு டீம் இருக்கும். இல்லை நம்ம டீமில் நம்ம மேனேஜராக டீம் லீடராக இருக்குன்னு அவசியம் இல்லை. நம்ம நார்மல் ஒரு ஒரு டீம் மெம்பராக இருக்கோம். அப்போ வந்து நம்ம டீமோட கோஆர்டினேட் பண்ணுறோம் இல்லைங்களா? அப்படி பண்ணுறப்போ நம்ம அடுத்த டிபார்ட்மெண்ட்டில் ஏதோ ஒரு தேவைக்காக ஒரு டாக்குமெண்ட் கேட்டிருக்கோம். அதை வந்து நம்ம வழக்கமாக அஞ்சு நாளில் கொடுப்பாங்க, இவர் வந்து மூணு நாளில் கொடுத்துட்றாரு. ஓகேங்களா? ரொம்ப சந்தோஷம். உடனே well done, well done my brother, well done colleague, யார் பேரை சொல்லியா, well done Sanjeev, well done Arun, வல்லாஹி. அதாவது நீ யாருமே இந்த மாதிரி ஒரு சின்ன டர்ன் டேர்ன் அரவுண்ட் டயத்தில் கொடுக்க மாட்டாங்க. You made a difference.
அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம சொல்கிறப்போ மனதார பாராட்டுறப்போ அது ரெண்டு விஷயங்களை செய்யுது. ஒன்று வந்து மிகப்பெரிய நல்ல ரிலேஷன்ஷிப்பை பில்டு பண்ணுது. இன்னொன்று வந்து நல்ல ஒரு இணக்கமான ஒரு என்வாயன்மெண்ட்டை உண்டாக்குது. இது வந்து இன்டைரக்டாக அடுத்தடுத்து நீங்கள் ஜாபுக்கு நீங்கள் அவங்கள கோஆர்டினேட் கோஆர்டினேட் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதை பெஸ்ட் ஆக்குது, பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்குது. ஓ my God, நல்லா காற்றுங்க, செம்மையாக இருக்குது பாருங்க. வா, ரொம்ப அற்புதமான. என்னங்க இவ்வளோ வேகமாக அடிக்குதே காற்று, புழுதி புயலா இருங்க. இந்த சைடு நின்றுக்கிறேன், நல்லா தான் இருக்கு. ஆனால் கொஞ்சம் வேகமாக அடிக்குது, கொஞ்சம் புழுதியும் கிளப்பிட்டு வருது பாருங்க. எத்தனை அதாவது இது வேப்ப மரத்துலேருந்து நல்லா காற்றடிக்கிறப்போ பழுத்த இலைகள் உழுவும்ல, அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எவ்வளோ கீழே விழுது பார்த்தீங்களா, செமையாக இருக்குல்ல. நல்ல ஒரு சூப்பரான ஒரு சூப்பரான ஒரு ஆம்பியன்ஸுங்க. அதனால நம்ம பாராட்டுவோம். ஈவன் வீட்டில் வேலை செய்கிறாங்க, நார்மல் எரன் வீட்டில் வந்து ஒரு சாதாரணமாக வேலை செய்கிற ஒரு நபர், ஆணோ பெண்ணோ, அவர் வந்து ஒரு விஷயத்தை சிறப்பாக செய்கிறாங்க, நேர்த்தியாக செய்கிறாங்கன்னா வெல்டன், நீ ரொம்ப நல்லா செஞ்சுருக்க, உன்னுடைய சப்போர்ட் வந்து எனக்கு ரொம்ப டிபெண்டபுளாக இருக்குது, உன்னுடைய குவாலிட்டி ஆஃப் ஒர்க் ரொம்ப நல்லா இருக்குது சொல்லி பாருங்கள். உங்களுடைய குவாலிட்டி இன்னும், அவங்களுடைய வேலையோட குவாலிட்டி இன்னும் அதிகமாகும். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய சமயங்களில் பணம் தான் எல்லாமே மோட்டிவேஷன் கிடையாதுங்க. வார்த்தைகள் ரொம்ப ஸ்ட்ராங்கானவை. நீங்கள் சரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணீங்கன்னா அது சரியோ தவறோ நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ட்ரமாட்டிக் இம்பேக்டை உண்டாக்கும். பாசிட்டிவாவோ நெகட்டிவாவோ எப்படி நீங்கள் வார்த்தைகளை யூஸ் பண்ணுறீங்களோ. வார்த்தைகளை தான் நாக்கு ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? அதை வந்து பாசிட்டிவாக பயன்படுத்தணும்னு வச்சுக்கலாம், வேறு லெவல். நான் ஆஃபீஸில் இருக்கிறப்போ பழைய கம்பெனிஸ், இப்போ உள்ள கம்பெனிஸ் எல்லாத்துலேயுமே நிறைய பாராட்டுவேன். சி ஒரு விஷயத்தை வந்து அவர்கிட்ட நான் சொல்கிற மாதிரி ஒரு வேலையை கொடுப்பேன், முடிச்சுட்டு வந்து க்ளீனாக கொடுக்குறப்போ ரொம்ப லெஸ் சூப்பர்விஷனில் அவங்களாவே ஒரு இண்டிபெண்ட்டாக பண்ணிட்டு வந்து கொடுப்பாங்க. வேறு லெவல், சூப்பராக வெல்டன், வல்லா, you did a great job, you did a perfect excellent ஜாப்னு சொல்லிட்டு மனசார பாராட்டுவேன். சாதாரண வாழ் வார்த்தைகள் மட்டும் இல்லை, மனசுலேருந்து வரும். அது கேட்டவுடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். இது வந்து இந்த தியரி நான் யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லை, நான் வேலை செய்கிறப்போ என்னுடைய மேனேஜர் வேலையில் இருக்கிறப்போ வந்து என்னை ரொம்ப மனதார பாராட்டுவார். பழைய மேனேஜர் மேனேஜர்ஸ் நிறைய பேர் பாராட்டுவாங்க. அப்போ வந்து மிஸ்டர் யஹியா, மிஸ்டர் ஹசன், நிறைய மேனேஜர்ஸ் இருக்காங்க சொல்கிறதுக்கு. அவங்கெல்லாம் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி மோட்டிவேட் பண்ணுவாங்க. That made a lot of lot of difference. பணம் கூட எனக்கு ரெண்டாவது தான். நல்ல ஒரு கன்ஜீனியலான ஃப்ரெண்ட்லி மோட்டிவேட்டிங் என்வாயன்மெண்ட் வந்து எனக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில் முக்கியமான ஒரு விஷயம். என்னதான் நம்ம கடல் கடந்து வந்து வெளிநாட்டில் வேலை செஞ்சாலும் இந்த மாதிரியான ஒரு நல்ல அற்புதமான வார்த்தைகள் நம்ம வேலைக்கு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி ரெக்கக்னைஸ் பண்ணுற விஷயம்லாம் பெரிய விஷயம் இல்லைங்களா? நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுங்க? உங்களுடைய அனுபவங்கள் இது சம்மந்தமாக இருக்கா? நீங்கள் யாராச்சும் பாராட்டியிருக்கீங்களா? உங்களை யாராச்சும் பாராட்டியிருக்காங்களா? உங்கள் அனுபவங்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்ததுன்னா give a thumbs up, like பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலோட லிங்கை எல்லாத்தையுமே கொடுங்க. I'll keep posting such good videos, more and more to come. Thank you guys for watching. Have a fantastic rest of the day ahead. Peace. முடிக்கிறதுக்கு முன்னால் இங்கே ஒரு திறந்த வழி வந்திருக்குங்க, அதை உங்கள்கிட்ட காமிச்சிட்டு முடிக்கிறேன். பாருங்க, இவ்வளோ தூரம் நிழலில் நடந்து வந்துட்டேன். இங்கே திறந்த வழியில் வர்றப்ப பாருங்க, வாவ், எவ்வளோ பெரிய திறந்த வழிங்க. இந்த பாருங்க, இங்கே பூக்கள்லாம் அழகாக வச்சுருக்காங்க. இங்கே வந்து டேட் பாம் ட்ரீ இருக்குது, நிறைய date palm tree. Date palm ட்ரீனா பேரிச்சம்பழ மரங்கள். இங்கே பாருங்க, அழகான சூப்பரான பூக்கள்ங்க. வாவ், பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? சொல்லுங்க, செமையாக இருக்குல்ல? முடிக்கிறதுக்குள்ளார இது வந்துச்சா, இந்த ஏரியாவையும் மிஸ் பண்ண வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறேன். Thank you guys.